இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி, விசுவா வசு வருடம் புரட்டாசி மாதம் 7ஆம் நாள், செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? சந்திரனை வழிபட மனசஞ்சலம் அகலும். மேஷ ராசி நேயர்களே, உடல் நலனில் கவனம் தேவை. வியாபாரப் போட்டிகளை வெற்றிகரமாக சமாளிப்பீர்கள். தேவையற்ற வதந்திகளை பொருட்படுத்தாமல் செயல்படுவது நல்லது. ரிஷப ராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்துச் செல்வது அவசியம். மிதுன ராசி நேயர்களே, நெருக்கமானவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பேச்சு வன்மையால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். புதிய பொலிவுடன் காணப்படுவீர்கள். கடக ராசி நேயர்களே, இழுபறியாக இருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய தொடர்புகள் ஏற்படும். சிம்ம ராசி நேயர்களே, கோபமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உடன் இருப்பவர்களிடம் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். ஆரோக்கியத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படக்கூடும். கன்னிராசி நேயர்களே, பொறுப்புகளால் ஒருவிதமான சோர்வு காணப்படும். உணவு விஷயங்களில் கவனம் தேவை. எதிர்பாராத சில அனுபவங்கள் உத்தியோகத்தில் கிடைக்கும். துலா ராசி நேயர்களே, தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது அவசியம். தேவையில்லாத பயணங்களால் சோர்வு உண்டாகும். கடன் சார்ந்த விஷயங்களில் நிதானத்துடன் செயல்படவும். விருச்சிக ராசி நேயர்களே, வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். ஆன்மீகப் பணிகளில் ஆர்வம் உண்டாகும். சேமிப்பு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களே, சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள் கைகூடி வரும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சமூக விஷயங்களில் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். மகர ராசி நேயர்களே, செயல்களில் இருந்த மந்த நிலை விலகும். வேலையாட்களின் ஆதரவு அதிகரிக்கும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். கும்ப ராசி நேயர்களே, வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படக்கூடும். நீண்ட நாள் முதலீடு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். சில குழப்பங்களால் மனதில் அமைதி குறையும். மீன ராசி நேயர்களே, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் அனுகூலம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் மீண்டும் கிடைக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.